எல்லாருக்கும் வணக்கம் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாள் சிறந்த நாளாக அமையும் அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் அமைந்ததற்கு என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை என்னுடைய நன்றி என்று மட்டும் சொல்லாமல் தமிழ் நாடக கலைஞர்கள் அவர்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சிஎம்மோட ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் நடத்தக்கூடிய பிரம்மாண்டங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது நாங்கள் குசேலர் மாதிரி நீங்கள் கிருஷ்ணர் மாதிரி நாங்கள் எது கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இல்லாட்டா இட் இஸ் நாட் பாசிபிள் இந்த குழு வந்து ஐம்பது வருஷத்தில் ஏழாயிரம் நாடகம் போட்டிருக்கிறதுங்கிறது சாதனை என்றாலும் அந்த சாதனையை அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு அதைவிட ஒரு சாதனையாளர் வேண்டுமென்றால் அது நம்முடைய தமிழக முதல்வர் உலகமுள்ள ஆறு கோடி தமிழர்களுக்கும் இன்றைக்கு ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்பு முதல்வர் வந்திருக்காரு ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய நாடக குழு ஒரு ட்ரஸ்ட்டு அந்த ட்ராமா ட்ரஸ்ட்டை பற்றி நான் முதலே சொல்லிட்டார் நான் பேசுவேன் அவங்களை பற்றி நீங்கள் உங்களை பற்றி ரொம்ப பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டார் அவர் அதனால் நான் வந்து எங்கள் ட்ராமா ட்ரூப்பில் வந்து இந்த சாதனை நடத்துவதற்கு காரணம் முக்கிய காரணம் இது ஆரம்பித்து வைத்த என்னுடைய தந்தை திரு எஸ் வி வெங்கட்ராமன் அவர்கள் நீங்கள் அவரை பார்த்துருப்பீங்க படத்தில் அவர் தான் வெள்ளப்பணியாரம் கேட்டு ஆக்ட் பண்ணுவார் அரவிந்த் சாமி பாஸ்னால் புரியாது இந்த வெள்ளப்பணியாரனா தான் புரியும் அது அதுக்காக சொன்னேன் அவர் வந்து ஆரம்பித்தார் ரொம்ப வெல் டிசிப்ளின்டு பர்சன் அவருடைய நூறாவது ஆண்டு இது எங்கள் நாடக குழுவுடைய ஐம்பதாவது ஆண்டு என்னுடைய எழுபத்தைந்தாவது வயது இந்த டிசம்பர் மாதம் இதில் முதல்வருக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையான்னு தெரியாது எங்கள் அப்பாவோட எழுபத்தைந்தாவது பிறந்த நாளைக்கு ஜிஆர்டியில் நீங்கள் வந்தீங்க அன்றை மேயராக இருந்தீங்க எங்கள் அப்பா வந்து நிறையா அந்த அநாதை பிணங்களை அடக்கம் செய்வார் அப்போ வந்து நம்முடைய முதல்வர்கிட்ட சொல்லி அந்த பாடிக்கெல்லாம் ஒரு ஒயிட் காடா துணி வேணும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சொல்கிறார் அடுத்த நாளே அத்தனை ஹாஸ்பிட்டல்லையும் அந்த அந்த அனாதை பிணங்களுக்கு அந்த ஒயிட் காடா துணி இருந்தது அதே போல் நான் எம்எல்ஏவாக இருந்தபோது துணை முதல்வாக இருந்தபோது அப்போ நான் கேட்டேன் சுடுகாட்டில் வேலை செய்யக்கூடிய வெட்டியான்களை அரசு ஊழியராக்கணும் பிணம் வந்தால் தான் பணம் அப்படின்னு இருக்குது அப்படின்னு அது அடுத்த அந்த செஷன் முடிஞ்சு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே அவர்களை அரசு ஊழியராக்கி இன்று வரை அரசு சம்பளம் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இப்போ அவங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும் தான் வாழ்த்துவாங்க காலையில் எழுந்தோன்னேப்பா ரெண்டு பணமாவது வந்தால் தான் இன்றைக்கி நமக்கு வாழ்க்கைன்னு நினைக்கிறதில்ல ஏன்னா எப்படி மருத்துவர்கள் நோயாளிகளோடு வாழ்கிறாங்களோ அது மாதிரி இவங்க இறந்தவர்களோடையே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு உண்டானது பண்ண முடிஞ்சது எனக்கு எங்கள் நாடக குழுவின் மூலம் வரக்கூடிய பணத்தை வைத்து வருஷத்துக்கு நூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம் புக்ஸ் வாங்கி தரோம் யூனிஃபார்ம்ஸ் வாங்கி தரோம் வருஷத்துக்கு இரநூறு பேருக்கு ஃப்ரீயாக கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்புறம் பிளட் டொனேஷன் ஐ டொனேஷன் ஜோனைல் டயபட்டிஸ் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை குறைபாடு போன்ற விழிப்புணர்வு முகாம்களுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம் எல்லாவற்றையும் தாண்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் அங்கே உள்ள அடையாளம் தெரிய அனாதை பெணும்னு சொல்ல முடியாது ஏன்னா அனாதையாக யாரும் இறக்கிறது இல்லை ஆதரவு இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட அறநூறு ஆதரவற்ற பிணங்களை கொண்டு வந்து நாங்கள் எங்கள் சொந்த செலவில் அடக்கம் செய்திருக்கின்றோம் இதெல்லாம் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதுக்கு நிறையா உங்கள் இடத்துலையும் ஸ்பான்சர்ஸ்லாம் இருக்காங்க அங்கே சிவராமன் தமையந்தின்னு ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க எங்கள் டிராமாக்கு வருவாங்க பார்ப்பாங்க என்ன கர்த்தன் ஓரமாக கிழிஞ்சிருக்கு அப்படின்ட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செக் கொடுத்துட்டு போவாங்க நான் சொன்னேன் ஓரமாக கிஞ்சி இருந்தால் பத்து ரூபாய்க்கு தைச்சிட்டு போகிறோம் இதுக்கு இதுக்கு ஐம்பதாயிரரூவா கொடுக்குறீங்க இல்லை நீங்கள் வேற சேரிட்டிலாம் பண்ணுறீங்க பண்ணுங்கன்னு சொல்லி அதே போல் எனக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த மேடையில் மிகப்பெரிய நன்றியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் கலைமாமணி அவார்டு ரொம்ப வருஷமாக கொடுத்துட்ருக்காங்க கலைமாமணி அவார்டுங்கிறது அன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விருது அடுத்த நாள் பேப்பரில் அது பழைய அன்னைக்கு வரும் நியூஸு அதுக்கு அடுத்த நாள் பழைய நியூஸாக போயிடும் அப்போ தான் நான் முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதினேன் கலைமாமணி பரிசு பெற்றவர்களுக்கு ஒரு வாழ்நாள் கௌரவமாக அவர்கள் தமிழக பஸ்ஸில் இலவசமாக பயணம் செய்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும்னு கேட்டேன் அதை உடனே கொடுத்தார் அது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு துணைக்கு ஒத்தர் போகிறதுக்கும் அளவு பண்ணியிருக்கார் இதுக்கும் அனைத்து வெறும் நாடக கலைஞர்கள் அனைத்து மேடை கலைஞர்கள் தெருக்கூத்து கலைஞர்கள் எல்லார் சார்பாகவும் எங்களின் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக்கொள்ள கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் காரணம் நமக்கு ஒன்று வேணும் நமக்கு ஒன்று வேணும்னு ஒன்று இருக்குது பக்கத்து வேலைக்கு பாயசம் கெகுதுன்னு ஒன்று இருக்குது ஆனால் இது பொதுவாக வாய்ப்பு இல்லாதவர்கள் குரல் அற்றவர்களுடைய குரலாக நம்ம இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன் எனக்கு ஏதோ நல்லபடியாக நா நடத்த முடியுது நடத்திக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி ஒரு வீக் டே டிராஃபிக் அந்த மாதிரி இருக்குது நமக்கு முன்னெல்லாம் அரை மணி நேரத்தில் போயிடலான்னு சொல்லுவோம் இல்லை நான் கிளம்பிட்டேன்னு தான் சொல்கிறாங்க இப்போ அரை மணி நேரத்தில் வர முடியுமா முடியாதான்னு தெரியாது நான் எயித்த பக்கம் தான் இருக்கேன் வந்துருவேங்கிறாங்க வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகுது ஏன்னா போய் யூ டர்ன் எடுத்துகிட்டு வருது ஆனால் மெட்ரோ வருது தமிழ்நாட்டில் மெட்ரோ வந்த பிறகு இந்தியாவின் மிகச்சிறந்த தலைநகரங்களில் சென்னை ஒன்றாக இருக்கும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது நான் எத்தனையோ நாடுகளுக்கு போய் நாங்கள் நாடகம் போட்டிருக்கோம் ஈஸ்ட் ஆர் வெஸ்ட் அவர் இந்தியா இஸ் பெஸ்ட் நார்த் ஆர் சவுத் அவர் தமிழ்நாடு இஸ் த பெஸ்ட் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதுக்கு மேலே கருத்து சொன்னால் அவங்களுக்கு ஏதோ மாறுபட்ட கண் அவ்வளோதான் அதுக்கு மேலே இல்லை அதுக்கு மேலே நம்ம எதுவும் அதுக்கு மேலே சொல்ல முடியாது உடனே நான் சவுக்கால் அடிச்சுக்கிறேன் வாங்க அதனால் அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது ஆனால் அந்த எனக்கு தெரிஞ்சு வலிக்காத சவுக்குங்கிறது தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் மட்டும்தான் பண்ணுறாங்க நான் அரசியலே பேசக்கூடாதுன்னு தான் இருக்கேன் ஆனால் சவுக்கு சீப்பாக கிடைக்கிதுன்ட்டு தான் சொன்னேன் என்னுடைய பேத்தி கூட வந்து பாடும்போது நீ ஃபஸ்ட்டு தாய் வாய்த்து பாடுமா அப்படின்னு என் பேத்தி கொஞ்சம் நியூஸ்லாம் பார்க்குறவ அவள் சொன்னான் என்ன தாத்தா தமிழ் தாய் வாத்தா போடணும் முதல்ல நேஷனல் அந்தம் தானே போடணும் அப்படின்னா இல்லைம்மா தமிழ் தாய் வாழ்த்து தான் போடணும் தமிழ்நாட்டில் தமிழ் தாய் வாழ்த்து தான் நம்ம நேஷ்னல் அந்தம் அதுக்கு அடுத்தது நேஷ்னல் தான் நேஷனலாந்தம் பாடமாட்டேன்னு யாருமே சொல்லலையே இல்லையே அப்படியா தாத்தா அப்படின்னாங்க எந்த தாத்தா கிட்ட சொல்லாதம்மா கிண்டியில் இருக்கிற தாத்தா கிட்டே போய் சொல்லிவிட்டு வா அப்படின்னு அது எந்த தாத்தான்னு எனக்கு தெரியல ஆனால் அவள் சொன்னதுக்காக சொல்கிறேன் ஆனால் நமக்கு வந்து எது சிறப்பாக கிடைக்கிறதோ அதை விட எது இல்லையோ அதை நினச்சி இயங்கக்கூடிய மனோபவம் தான் ஜாஸ்தி மாண்பு தமிழக முதல்வர் எல்லோருக்குமான முதல்வர் அவர் அந்த எல்லோருக்குமான முதல்வராக இருக்கும் வரை அவர் என்றுமே முதல்வராக இருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா எங்களுடைய மூவாயிரம் மாதிரி ராமா சீஃப் மினிஸ்டர் அன் அன்றைய சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா அவர்கள் வந்தாங்க மூவாயிரத்தி ஐநூறு அன்றைய முதல்வர் கலைஞர் திரு மூப்பனார் அவர்கள் வந்தாங்க ஐயாயிரமாவது மே நாடக விழா அப்பவும் அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சோ வைகோ வந்தாங்க அதற்கு பிறகு ஐயாயிரத்தி அறநூறு அன்றைய முதல்வர் நம்முடைய கலைஞர் அவர்களும் துணை முதல்வராக இருந்த நம்முடைய ஸ்டாலின் அவர்களும் வந்தாங்க இன்னைக்கு நம்முடைய முதல்வராக திரு ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறது ரொம்பவும் பெருமைக்குரிய ஒரு விஷயம் ஏன்னா நான் வந்து அசம்பிளியில் அவர் துணை முதல்வராக அறிவிக்கும் போது நான் கை தூக்கி நான் வாழ்த்துறேன் என் கையை பிடிச்சி பத்து பேர் இருக்கிறாங்க ஏன்னா நான் வேறு கட்சியில் இருக்கேன் எனக்கு கட்சி இதெல்லாம் இல்லை நான் விசுவாசி கிடையாது நான் நேர்மையானவன் வாழ்க்கையில் நட்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறவன் நமக்கு யார் நல்லது செய்தாலும் அவர்களுக்கு நாம் நம்மை நன்மை செய்ய வேண்டும் அதுதான் ஒருத்தரை பார்த்தாலே நமக்கு என்ன கிடைக்கும் அவசியமே இல்லை நாம் எல்லாரும் நல்லா இருக்கோமா அதை விட என்ன வேணும் சொல்லுங்கள் அப்படிப்பட்ட பல நல் நன்மைகளை கூடிய விரைவில் எல்லாருக்கும் சந்தோஷப்படுற மாதிரி செய்வார் ஏன்னா இது ஒரு நாடக விழா இந்த நாடக விழாவில் நான் எவ்வளோ பேசணுமோ அவ்வளோதான் எனக்கு பேச முடியாத வாய்ப்பு ஆனால் மீண்டும் மீண்டும் எங்கள் ஆழ் மனத்தில் இருந்த அத்தனை நன்றியையும் நாங்கள் உங்களுக்கு காணிக்கையாக்கிறோம் சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல இது இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்துருக்கேன் உங்கள் பிரச்சாரம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் முன்னாடி ஆரம்பிச்சிட்டிங்க இருபது இருபத்தாறு எலெக்ஷனுக்கு இன்னும் பாக்கி பேர் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை இன்னும் சில பேர் முயற்சிக்கவே இல்லை அந்த மாதிரிலாம் இருக்காங்க அதனால் உங்கள் வெற்றி என்பது அதிர்ஷ்டம் அல்ல உங்கள் உழைப்புத்தான் உங்கள் வெற்றி நான் ஒரே ஒரு தொகுதி மயிலாப்பூர் தொகுதி மட்டும்தான் அதுக்கே நமக்கு டயர்டாகுது மூச்சு அரைக்குது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அசால்ட்டாக ரெண்டு தடவை மூணு தடவை முருகன் உலகத்தை சுற்றி வந்த மாதிரி சுற்றி வந்துட்டுருக்காரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் ஆனால் உங்களுக்கு இந்த தெம்பு தேக ஆரோக்கியம் உடல் நலம் எல்லாம் மிக சிறப்பாக இருக்க எல்லாம் விலை இறைவனை நான் வேண்டுகிறேன் அனைத்து மக்களுடைய நல்ல எண்ணங்களும் வாழ்த்துக்களும் உங்களை நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ வைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இதுதான் நான் ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு எங்கள் அப்பாவை பற்றி உங்களுக்கு நிறையா இது விஷயம் கொடுத்துருக்கேன் நூறாண்டு காலம் இருந்து நிறைய சமூக சேவகர் அவர் வந்து எண்பத்தாறாயிரம் பாட்டில் ரத்தம் சேமித்து கொடுத்தவர் நான் ஐம்பத்தி மூணு தடவை நான் ரத்தம் கொடுத்துருக்கேன் அதனால் உங்களால் முடிந்தால் எங்கள் தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இந்த மந்தோழி பாக்கத்துக்கு வந்தோம் அந்த தெரு அஞ்சாவது ட்ரஸ்ட்டு கிராஸ் தெரு அதை நீங்கள் எஸ் வி வெங்கட்ராமன் தெருவாக மாற்றி அமைத்தால் ஒரு நாடக கலைஞனுக்கு கொடுத்த மரியாதையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் அது ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான் அனைவருக்கும் நன்றி வணக்கம் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பண்ணுங்க இன்று உங்களுடன் மை இந்தியா

கடைசித்தரியில் கண்டாங்கிச் சேலை